Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது anmegam, அதாவது spiritual reality அப்படின்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்வி. நிறைய பேர் இந்த Spritual அப்படின்னா நிறைய பேர் தப்பு தப்பா நினைச்சிட்டு இருப்போம். அதாவது ரிலிஜன் வைஸ்ல நம்ம வந்து கடவுளை வழிபடுவது அதான் Spritual அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது பக்தியில Spritual பல வெரைட்டியில இருக்கு. ஆனா உண்மையா spiritual reality அப்படின்னா என்னன்னா, நாம கண்டுபிடிக்கணும். நம்முடைய spiritual ரியாலிட்டியை கண்டுபிடிக்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அதனுடைய உண்மை தத்துவம் என்னன்னா புரிந்து கொள்ளுதல், டெலிவரன்ஸ், அதாவது விடுதலை அப்படின்னு சொல்லலாம். விடுதலைன்னா என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயத்திலிருந்து நமக்கு விடுதலை. நம்முடைய மனம், நம்முடைய சூழ்நிலைகள், நம்முடைய நம்பிக்கைகள் எல்லாத்துலயுமே இருந்து விடுதலை, நம்முடைய கொள்கை எல்லாத்துலயுமே. சோ அப்ப நம்ம போய் ஒரு புதிய பாதையை தேர்ந்தெடுத்து அந்த பாதைக்குள்ள பயணம் பண்றதுதான் Spritual. அதுக்குள்ள பல விதமான உணர்வுகளை நம்ம வந்து அடைவோம். ஏதோ பல விஷயங்கள் நமக்குள்ள வந்து இருக்கும். அதெல்லாம் நம்ம உணருதல் தான் anmegam. அது எப்படின்னா, வெளியே இருக்கக்கூடிய இந்த இறை தத்துவத்தை நமக்குள்ள அனுபவிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அப்ப அதை போய் நம்ம தேடி உள்ள போய் கண்டுபிடிக்கிறது தான் anmegam. அதுக்கு உண்மை தத்துவத்தை நம்ம உணர்.